ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நாகர்கோவில். நாகர்கோவிலேருந்து eathamozhi போகிற ரோடுங்க. eathamozhi போகிற ரோட்டில் பொட்டல் ஜங்ஷனில் தான் நிற்கிறோம். இந்த பொட்டல் ஜங்ஷன் பக்கத்தில் இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் நமக்கு ஒரு வீடு சேல்ஸுக்கு வந்து பாருங்கள். லோ பட்ஜெட்டு, ரொம்ப குறைஞ்ச பட்ஜெட்டு. இதுதான் பொட்டல் ஜங்ஷன். இது இதுலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் நமக்கு இந்த வீடு உள்ளக்கூடிய பாதையை பாருங்கள். அதான் காரெல்லாம் வரக்கூடிய பெரிய பாதை தான். இந்த இடத்துல இந்த வீடு தாங்க நமக்கு சேல்ஸுக்கு வந்துக்குது. மொத்தம் மூணு சென்ட் லேண்டு, மூணு சென்ட் லேண்டில் அமைஞ்ச வீடு. கொஞ்சம் பழைய வீடு தான், ஆனால் பெயிண்டிங்கெல்லாம் பண்ணி புதுசாக நீட்டாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள், கார் பார்க்கிங் உள்ள இடமும் வசதிகளும் இருக்குது. நம்ம காம்பவுண்ட் வால் தட்டிட்டு கூட கார் பார்க்கிங் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு அருமையான இடம் பாருங்கள். இப்போ அதாவது நீளம், அதாவது வீடுன்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடு வந்துட்டு உள்ள ரெண்டு பெட்ரூம் வீடு இருக்குது. உங்களுக்கு உள்ளே காட்ட முடியல, நீங்கள் வரும்போது நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், நீளமான வீடு பாருங்கள். அதாவது பார்த்திங்கன்னா இது வந்து மொத்தம் மூணு சென்ட் லேண்டில் அமைஞ்சிருக்க வீடுங்க. மூணு சென்ட் லேண்டு, பின்னாலேயும் இடம் விட்டுருக்காங்க, ஃப்ரண்ட்லேயும் இடம் இருக்குது. நல்லா ஒரு அருமையான இடம் பாருங்கள். பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது, உங்களுக்கு காட்டுறேன் மேலே. இது வந்துட்டு அவங்க கேட்குற விலை வந்துட்டு ரொம்ப கம்மியான பட்ஜெட்டு தான். மொத்தமே இருபத்தி மூணு லட்சம் தான் கேட்குறாங்க. அந்த இடத்துக்கும் வீட்டுக்கும் சேர்த்து அவங்க கேட்குற விலை மொத்தம் இருபத்தி மூணு லட்சம் தான். இந்த வீடு பிடிச்சிருந்தா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு அப்டேஷன்ஸ் வரும். நன்றி, வணக்கம்.